ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்குற லவ் மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? யூனிவர்ஸ் உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி என்ன மெசேஜ் கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். என்ன கார்டு வந்திருக்கு? The Fool, human, new beginnings, innocence, adventure, open to learn. Okay, இந்த கார்டு சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃப்ரெஷ் ஸ்டார்ட் இருக்குது, ஒரு நியூ ட்ராவல் இருக்குது, ஒரு புதிய பயணம், ஒரு இன்னசென்ட்டான ஒரு எமோஷன்ஸை மீன் பண்ணுற ஒரு கார்டு இது. ஸோ யார்கிட்டயாவது ஒரு ரிலேஷன்ஷிப்பை ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து சைல்ட் லைக் ஜாய் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பயமோ இல்லை கடந்த கால நினைவுகளோ அந்த பாஸ்ட் பேக்கேஜ் எதுவுமே இல்லாமல் புதுசாக ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸை வந்து நீங்கள் எம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? நீங்கள் ஆல்ரெடி ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா சின்ன சின்ன மின் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் எல்லாம் விட அட்வென்ச்சரை நீங்கள் அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருத்தர் கூட ஒரு ப்ளேஃபுல்லான ஒரு கனெக்ட் யார் கூடவாவது வந்துச்சு அப்படின்னா அவங்க கூட உங்களோட பாண்ட் இன்னும் ஸ்ட்ராங் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நீங்கள் வந்து செப்பரேஷனில் இருக்கீங்க அப்படின்னா ஃபுல் கார்டு சொல்கிறது என்னென்னா பாஸ்ட் எல்லாத்தையுமே விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. புதிய பாதை, ஒரு ஒரு நியூ பாத் அண்ட் நியூ எனர்ஜியை வந்து ஓப்பன் பண்ணும் இந்த ஃபுல் கார்டு உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஆனால் திரும்பவும் நீங்கள் சேர்ந்தீங்க அப்படின்னா ஆரம்பத்தில் இருந்த மாதிரி அதே சந்தோஷத்தை தருமா இல்லை ஒரு ஃபூலிஷ் ரிஸ்கா அப்படிங்கிறத நீங்கள் தான் கவனிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சிங்கிளாக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக ஒரு நியூ பிகினிங் இருக்குது, ஒரு நியூ ப்ரப்போசல் இல்லை அன்எக்ஸ்பெக்டட் மீட்டிங் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ரிஸ்க் எடுத்து ஒரு ஓப்பன் ஹார்ட்டடாக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் ரிலேஷன்ஷிப் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ ஓவரால் பார்த்தோன்னா லவ் லைஃப்பில் ஒரு இன்னசென்ட், ஒரு ட்ரஸ்ட், ஒரு ஓப்பன் ஹார்ட் தான் இந்த வெற்றிக்கு வழிவகுக்கும், அந்த ரிலேஷன்ஷிப்பை நல்லா ஹெல்த்தியாக கொண்டு போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. பிளைண்ட் ட்ரஸ்ட்டை விட கேர்ஃபுல்லாக, கண்மூடித்தனமாக நம்புறதை விட கேர்ஃபுல்லாக இருங்க, கேர்ஃபுல்லாக நம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற மெசேஜ். Okay, thank you.